அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் உளவியல் மருந்து அப்படின்ற தலைப்புல தொடர்ச்சியா உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய தீர்வை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நார்சிசிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விதமான மனநோய். இது வந்து நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நோய் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக, நான் தான் பெரிய ஆளு என்று அடுத்தவர்களை மட்டப்படுத்துவது. குறிப்பாக இது எந்த அளவுக்கு முத்தி போயிருக்கும் சில ஆட்கள் அப்படின்னு சொன்னா, அடுத்தவர்களை வேதனை உணராமல் நமக்கு ஒண்ணுன்னா அது பெருசா இருக்கிறது, அடுத்தவருடைய வலியை கூட உணராத அளவிற்கு ஒரு விதமான குரூதமான மனநோய். தன்னை பெருமையாக பேசிக் கொள்வது, நம்மளை மற்றவங்க புகழணும், நம்ம அட்டென்ஷன் எல்லாருமே விழுகணுன்றதுக்காக இப்படியான சில ஆட்கள் இருப்பார்கள். இதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு, முதல்ல இந்த மாதிரி தற்பெருமை அடிக்கக்கூடிய அந்த நோய் என்பது இது யார்கிட்ட வந்தது? திருமறை குர்ஆனை எடுத்து பார்த்தால் ஷைத்தானிடமிருந்து வந்தது. ஷைத்தான் தானே சொன்னா, நான் ஆதமை விட உயர்ந்தவன் யார்கிட்ட? அல்லாஹ் முன்னாடியே சொன்னான். அப்ப இது ஷைத்தானுடைய பண்பு, இருக்கக்கூடாது. இரண்டாவது அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களை நீங்களே பரிசுத்தமாக எண்ணிக்கொள்ளாதீர்கள், அல்லாஹ் தான் தூயவன். அப்ப நம்ம இடத்துல பலவீனம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமறை குர்ஆனிலே பணிவோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளை வச்சிருக்கிறான். அப்ப எவ்வளவு நம்மள்ட்ட சிறப்பு இருந்தாலும் சரி, அறிவு இருந்தாலும் பணிந்து போக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அப்ப அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயர்ந்த பொருளாக இருந்தாலும் அல்லாஹ் அதை தாழ்த்தாமல் விட மாட்டான். அப்ப உலகத்துல எதுவுமே பெஸ்ட்னு சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த அந்த தகுதி இருந்த பொழுது எல்லா நேரத்திலையும் மக்களிடத்திலே பணிவாகவும், எல்லா நேரத்திலையும் மக்களிடத்திலே பணிவாகவும் அன்பாகவும் இருந்தார்கள். ஒரு நபி, ஒரு ஆட்சியாளர், அதையெல்லாம் கடந்து எல்லா இடத்திலையும் சர்வ சாதாரணமாக பழகக்கூடியவர்களாக, தற்பெருமை இல்லாத ஒரு கேரக்டர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மாதிரி நாம் இருந்தால்தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். நமக்கு அல்லாஹ் கொடுத்தது போதுமானது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கணும். இல்லை என்றால் அந்த நோய் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சின்னதா இருக்கும், போக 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 என்ன ஆகும் என்றால் மிகப்பெரிய மனநோயாய் யார் பேச்சையும் கேட்காத தான் தோன்றியாக தற்குரிய ஆட்களாக ஆகிவிடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அப்ப இந்த மாதிரியான பண்புகள் இருக்கக்கூடியவங்க இருந்தால் மாற்றிக்கொள்ள வேண்டும். சொல்லியும் திருந்தாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதுவும் முடியவில்லை என்றால் விலகி கொள்ள வேண்டும். சரி பண்ணி தான் கரெக்ட் போ அப்படின்ற மாதிரி தற்பெருமை அடிக்கக்கூடிய, தான் தான் பெரிய ஆள் நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தை அந்த ஆட்கள் யாராக இருந்தாலும் அதுல இருந்து விடுபட்டோம் என்று சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் இஸ்லாம் நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.